வணக்கங்கண்ணா அப்படின்னு. ஏயா ஒரு நாளைக்கு இருபது தடவையா பத்திரிகையாளரை சந்திப்ப ஒருத்தர், யாரு? பாஜக தலைவர். இன்னொருத்தர் புதுசா கட்சி ஆரம்பிச்சவர் இன்னும் பத்திரிகையாளரே சந்திக்கல, வானத்திலேயே ஓட்டிக்கிட்டு இருக்காரு அவரு, அப்படியே வண்டியிலேயே. ரெண்டாவது ஆண்டு மாநாடு நடத்தினாங்க பாருங்க, இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. அதுல பொதுச் செயலாளர் ஒரு எழுச்சி உரை ஆட்டினார் பாத்தீங்களா? அடாடாடா, அந்த பெரியவர்கள் இந்த தாய்மார்களை யாரு பொதுச் செயலாளர், தலைவர் மும்மொழி கொள்கை. பேப்பர் எங்க? பேப்பர் பேப்பர் மும்மொழி கொள்கையை சொல்றதுக்கு தலைவரே பேப்பர் தேடிக்கிட்டு இருக்காரு. இதுல பாஜக எங்கள் கொள்கை எதிரி, திமுக எங்கள் அரசியல் எதிரி. இன்னைக்கு நான் அவரை கேட்கிறேன், எந்தெந்த கொள்கைகளை எல்லாம் நீங்கள் எதிர்க்கிறீர்கள்னு ஒரு எழுச்சி உரை ஒரு இடத்துல நீங்க ஆற்றுங்க. பாரதிய ஜனதாவின் கொள்கைகள் எதை எதெல்லாம் நீங்கள் எதிர்க்கிறீர்கள், வாங்கள் எதிர்த்து போராடுவோம்னு உங்க மக்களை கூப்பிடுறதை விட்டுட்டு what bro, it is wrong bro, no bro, okay bro அப்படின்ட்டு போயிட்டு இருக்காரு. பார்க்குறவன்னா இவரை நம்பி வந்து உட்காந்துருக்க மாட்டா ஏண்டா அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் நூத்தி எண்பத்தி ரெண்டு இளம் பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறார் நம் இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் நமது UDHAYANITHI STALIN. நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு மும்மொழி கொள்கை ஆபத்தை பத்தி பேச சொன்னா ஒரு மணி நேரம் பேசுறான். மத்திய அரசு நம்ம ஏன் வஞ்சிக்கிறது? நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட வளர்த்தெடுத்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்திற்கு இருக்கக்கூடிய எம்பிக்கள் இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் நமக்கு. அந்த எம்பிக்களை குறைப்பதற்கான நடவடிக்கை இன்னைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஏன் இப்ப நீங்க அவசரப்படுறீங்க? யார் உங்களது எம்பியை குறைக்கிறேன்னு சொன்னா அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல நீங்க பாராளுமன்றத்தில் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு நாற்காலி போட்டு புதுசா ஏன் கட்டியிருக்கீங்க? அப்ப எண்ணூத்தி எண்பத்தி எட்டு உறுப்பினர் வரப்போறாங்கன்னு தானே அர்த்தம். அப்படி புதிதாக மக்களவை கணக்கெடுப்பு நடத்தி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கெடுப்பு படி உத்தரப்பிரதேசத்தினுடைய மக்கள் தொகை இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ஓரு கோடியே ஐம்பத்தாறாயிரம். பீகாருடைய மக்கள் தொகை பனிரெண்டு கோடியே ஐம்பத்தோரு லட்சம். மகாராஷ்டிராவுடைய மக்கள் தொகை பனிரெண்டு கோடியே முப்பத்தி மூணு லட்சம். நம்ம மக்கள் தொகை ஏழு கோடியே அறுபது லட்சம் தான். இப்ப ஏழு கோடியே பதினேழு லட்சம் தமிழ்நாட்டோட மக்கள் தொகை. இருபதாயிரம் பேருக்கு ஒரு எம்பி அப்படின்னு சொன்னா நமக்கு முப்பத்தி ஏழு எம்பி தான் வருது. ஆனா இருபத்தோரு கோடி உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த மக்கள் தொகையை இருபது லட்சத்தால வகுத்தா நூத்தி அறுபத்தி ஏழு எம்பி எதுக்கு உத்தரப்பிரதேசம்? ஏன்? மக்கள் தொகை அங்க அதிகம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் தொகை மிக அதிகமாக பெருகிட்டு இருந்ததுனால அப்போ ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேர் தான் குடும்ப கட்டுப்பாடு திட்டம். சிவப்பு முக்கோணம் அப்படின்னு போட்டு நாம் இருவர் நமக்கு இருவர், அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், ஒன்று பெற்றால் ஒளிமயம், இரண்டு பெற்றால் இன்பமயம். அன்னைக்கு நாடகத்திலாம் பப்புன்லாம் பாடினான் பாட்டு. ஏன்னா அன்னைக்கு நிறைய பிள்ளைய வீடுகள்லாம் ஒரு பப்புன்னு பாடுவான், பார்த்துருப்பீங்க. ஜிகி ஜிக்கான் ஜிகி ஜிக்கான் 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 ஜிகி ஜிக்கான் ஜிகி ஜிக்கான் ஜிகி ஜிக்கான் ஜிக்கான், குடும்பத்தை உருவாக்க சொன்னா, குடும்பத்தை உருவாக்க சொன்னா, ஒரு கிராமத்தை உருவாக்கி தந்தார் எங்கப்பா, குடும்பத்தை உருவாக்க சொன்னா. அதுக்கு அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியமான வரி. எல்லோரும் இந்நாட்டு மன்னர், எல்லோரும் இந்நாட்டு மன்னர், அந்த விஷயத்தில் எங்கப்பா மன்னாதி மன்னர். குடும்பத்தை உருவாக்க சொன்னா ஒரு கிராமத்தை உருவாக்கி தந்தார் எங்கப்பா. குடும்பத்தை உருவாக்கிடானா ஒரு ஊரை உருவாக்கி வச்சுட்டாரு எங்க அப்பா அப்படின்னு அன்னைக்கு வஞ்சகமில்லாத குழந்தைகளை பெற்றுட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா அன்னைக்கு வேற வேலை இல்லை. அன்னைக்கு பெருசுகளுக்கு என்ன வேலை? ஒன்றும் கிடையாது. டிவி கிடையாது, சினிமா கிடையாது, லியோனி பட்டிமன்றம் கிடையாது, மொபைல் போன் கிடையாது, டிவி நாடகம் கிடையாது. கிழவியை உட்கார வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்புறம் என்னாரு, பெரியப்பா பிறந்துட்டாரு. எங்கள் பெரியப்பா சாப்பிட்டியான்னு கேட்டாரு, எங்கள் அத்தை பிறந்துருச்சு. கரண்ட் கட்ட அன்னைக்கு அப்போ எங்கள் அப்பா பிறந்தாரு. பதினாறு பிள்ளைய வஞ்சகம் இல்லாம. அதைத்தான் வந்து திருவிளையாடல்ல சிவாஜி கணேசன் பாடுவார் ஒரு பாட்டு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கறி மிஞ்சுமா. அப்ப ஒரு மாசமா ஒரு அம்மா நிக்க, அந்த அம்மாவை பார்த்து பாடுவார். அறுவடைய முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா, பத்து புள்ள பெற்ற பின்னும் எட்டு மாசமா, இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்ப வேஷமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், எந்த நேரமும் கர்ப்பமா இருக்கிற மாதிரி அன்னைக்கு பிள்ளைகளை வஞ்சகம்லாம் பெற்றுக்கிட்டு இருந்த காலத்தை குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்து ஏழு கோடிக்கு நம்முடைய மக்கள் தொகையை குறைத்து அரசாங்கத்தினுடைய சட்டத்தை கடைபிடிச்சதுனால நமக்கு மக்கள் தொகை ஏழு கோடி ஆச்சு. ஆனா உத்தரப்பிரதேசம் சட்டத்தை மீறி, நீ என்னடா சொல்றது ரெண்டு புள்ள பக்கிறத, நாங்க பின்னி புடல் எடுப்போம்டான்ட்டு அவன் பிரிச்சு மேஞ்சு உத்தரப்பிரதேசத்துல இருபத்தோரு கோடி ஆக்கி வச்சுட்டான். சட்டத்தை மீறியவர்களுக்கு நூத்தி பதினாறு எம்பி, சட்டத்தை கடைபிடித்தவர்களுக்கு எங்களுக்கு முப்பத்தாறு எம்பியா? இதைத்தான் கேட்கிறார் நம் திராவிட மாடல் முதலமைச்சர். இந்தியாவிலேயே இந்த போர்க்குரலை முதலில் கொடுத்த முதலமைச்சர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர் தான். ஐம்பத்தி நாலு கட்சிகளையும் இணைத்து அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினார். இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நமது பிரதிநிதிகளை அனுப்பி நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நமது தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் கேரள முதலமைச்சரை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. நமது டிஆர்பி ராஜா அவர்களும் அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் மேற்கு வங்காளத்தில் போய் முதலமைச்சரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் சென்று இந்த குரலுக்கு எதிர்ப்பு என்பதை இந்தியா முழுவதும் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின் என்ற தலைவர். இந்தியாவுக்கே இன்று வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய தலைவராக அவர் உருவா உருமாறி இருக்கிறார். இன்னைக்கு ஏன் வந்து இந்த மாவட்டத்தில் அதை சொல்றேன்னா, எங்க அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் தேர்தலுக்கு முன்பாக இந்தியாவில் இருக்கும் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களையும் ஒரே மேடையில் கொண்டு வந்து மாநாடு போட்ட ஒரே தலைவர் உங்களுடைய மாவட்ட செயலாளர் நம்ம ஒய்எம்சிஏ கிரவுண்ட்ல பீகாரிலிருந்து தேஜஸ்வி யாதவ் அவர்களும், உத்தரப்பிரதேசத்திலிருந்து அகிலேஷ் யாதவ் அவர்களும், காஷ்மீரிலிருந்து உமர் அப்துல்லா அவர்களும், Congress பேரியக்கத்தினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும், ராகுல் காந்தி அவர்களும், இப்படி அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தலைவர்களை ஒரே மேடையில் அமர்த்திய மாவட்டம் இந்த சென்னை தெற்கு மாவட்டம்.